ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா. இந்த வீடியோவை பதிவு செய்து கொண்டிருக்கும் நேரத்துல முதலமைச்சர் தலைமையில அண்ணா சிலையிலிருந்து அண்ணா நினைவிடம் வரைக்கும் பேரணி, அமைதி பேரணி நடந்துட்டு இருக்குது. இன்றைக்கு பிப்ரவரி மூன்றாம் நாள், பேரறிஞர் அண்ணாவின் நினைவு நாள். அதை முன்னிட்டு அண்ணா நினைவு நாளை ஒட்டி திமுக சார்பாக ஒரு அமைதி பேரணியை நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ அண்ணா சிலையிலிருந்து அண்ணா நினைவகம் வரைக்கும், அண்ணா சதுக்கம் வரைக்கும் திமுக அந்த அமைதி பேரணியை நடத்திட்டு இருக்குது. முதலமைச்சர் முதல் வரிசையில நடந்து வந்துட்டு இருக்கிறாரு, தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் வந்து அண்ணா வழியில நடந்து மக்களுடைய மனங்களை வென்றெடுத்து இரண்டாவது முறை ஆட்சி அமைப்போம் அப்படின்னு நேற்று உங்களில் ஒருவன் அப்படின்னு ஒரு செய்தியை தொண்டர்களுக்கு அனுப்பி இருக்கிறாரு. அதுவும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் தமிழ்நாட்டை அண்ணாதான் ஆள்கிறார் அப்படிங்கிற செய்தியை அவர் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. பிப்ரவரி மூன்று அண்ணா நினைவு நாளை ஒட்டி மொழி திணிப்பு, பண்பாட்டு திணிப்பு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு துரோகிகளையும் துணைக்கு அழைச்சிக்கிட்டு பாரதிய ஜனதா கட்சி வந்தாலும் பாஜக அரசின் ஆணவத்திற்கும் ஆதிக்கத்துக்கும் அண்ணாவின் தமிழ்நாட்டில் Get Out தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே நீங்க எவ்வளவு அழுத்தங்களை கொடுத்தாலும் எவ்வளவு நெருக்கடிகளை கொடுத்தாலும் டெல்லிக்கு டெல்லியின் அதிகாரத்திலிருந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் Tamilnadu அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு பாஜக அரசின் ஆணவத்திற்கும் அதிக ஆதிக்கத்திற்கும் அண்ணாவின் தமிழ்நாட்டில் Get Out தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது சொற்களை பயன்படுத்துவதில் ஆஹ் ரொம்ப கவனமாக இருக்கிறார். அந்த பண்புகளை பண்புகளுக்குத்தான் Get Out, எந்த மனிதருக்கும் Get Out இல்லை. எந்த மனிதரையாவது சொல்லி கெட் அவுட்னு சொன்னா கூட அது வந்து இந்த பண்புகளை குறி பண்பு பண்புகளுக்கான Get Out தானே தவிர நபர்கள் மீதான வெறுப்பு அல்ல அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வெளிப்படுத்துறார். அண்ணா நினைவு நாளுக்காக திமுக இந்த மாதிரி செய்யுது, அப்போ அண்ணா பெயரை தாங்கிய கட்சி என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தா அது ஒரு வேளை இன்னும் உதய சூரியன் இன்னும் மேலெழுந்து வந்து நல்ல வெளிச்சம் தந்ததுக்கு பிறகு அவங்க எல்லாம் வீட்டை விட்டு வெளியில வந்து அண்ணா ஸ்கொயருக்கு வந்து அண்ணா நினைவு நினைவிடத்துக்கு வந்து அவங்க வந்து அஞ்சலி செலுத்துவார்களாக இருக்கலாம். ஒரு ஒரு அண்ணாவின் பெயர் தாங்கிய கட்சி, இன்னொன்னு அண்ணாவை வழிகாட்டியாக கொண்டிருக்கக்கூடிய கட்சி, அவங்க என்ன செய்வாங்க? அவங்க வீட்டு வாசல்லையே ஒரு படத்தை வைத்து அண்ணாவுக்கு அஞ்சலி செலுத்துவார்களா அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்கு. இதுல நேற்று அவர் பாரதிய ஜனதா கட்சி யாரோட துரோகிகளை துணை கலைத்து கொண்டு வந்தாலும் Get Out தான் அப்படின்னு சொல்றாருல்ல. அப்போ தேர்தல்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தலாக இது இருக்குது. இந்த முதல் ஐந்து ஆண்டுகள்ல mkstalin முதலமைச்சராக பொறுப்பேற்ற முதல் ஐந்து ஆண்டுகள்ல அவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய எண்ணற்ற மக்கள் நல திட்டங்கள் தொடர்ந்து செயல்பட வேண்டுமானால் மீண்டும் ஸ்டாலினே முதலமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும், திமுகவே மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது ஒரு கட்டாயமாகிறது. அந்த நிலையை மக்கள் உறுதி செய்ய வேண்டும். மக்கள் அப்படி உறுதி செய்வதற்கு தேவையான வேலைகளை திமுக தொண்டர்கள் செய்ய வேண்டும், கூட்டணி கட்சியினரும் செய்ய வேண்டும்ங்கிறத அவர் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றாரு. சிபிஐ நூறாவது ஆண்டு நிறைவு நாள் கூட்டத்துல கூட அவர் இதே கருத்தை சொல்லியிருக்காரு. நம்ம வெற்றி பெறுவோம்ங்கிறது உண்மைதான், உறுதிதான். அதற்காக மெத்தனமாக இருந்துவிடக்கூடாது. கூட்டணி கட்சியினரும் சேர்ந்து கடுமையாக வேலை செய்ய வேண்டியது இருக்குது. சர்வாதிகாரத்தை வீழ்த்த வேண்டும் என்றால், பாசிசத்தை வீழ்த்த வேண்டும் என்றால், மதவாதத்தை வீழ்த்த வேண்டும் என்றால் நாம நம்முடைய தோழமை தான் அதை வீழ்த்த முடியும். அதனால எல்லாரும் சேர்ந்து கடுமையாக வேலை செய்ய வேண்டிய காலம் இது அப்படிங்கிறத அவர் நேற்றும் சொல்லியிருக்கிறார். இன்றும் அந்த அமைதி பேரணி நடந்து வந்துட்டு இருக்குது. அது எல்லாம் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய செய்தி ஒரே செய்தி தான். அந்த செய்தியை அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணா சொன்னதும் திரும்ப நினைவுபடுத்த வேண்டியதாக இருக்கு. இந்தியை திணிப்பதற்கு அல்லது மும்மொழியை திணிப்பதற்கு முன்னால ஒரு நிமிடமாவது தமிழ்நாட்டுல மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் அப்படின்னு யோசித்தாலே இன்னும் அண்ணாதான் ஆள்கிறான் தமிழ்நாட்டை என்று பொருள் அப்படின்னு அவர் சொன்னது இன்னும் நினை நினைவுக்கு வருது. அந்த அது அந்த விஷயமும் அப்படியே நினைவு சரியான விஷயமா தான் இருக்குது. அதற்கு பிறகு நேற்று மூன்றாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் தவெக அப்படின்னு ஒரு விழா நடந்தது. அந்த விழால விஜய் பேசினார், தவெக தலைவர் விஜய் பேசினாரு. அந்த பேச்சுல என்ன இருக்கு, அதை பற்றி பேசணும் அப்படின்னு பார்த்தா பேச்சுல பெரிதாக எதுவும் இல்லை, புதிதாகவும் எதுவும் இல்லை. பழைய கல், பழைய மந்தை, பழைய பாட்டில், பழைய கண்டெய்னர், எப்படி வேண்டுமானாலும் வச்சுக்கலாம், எல்லாமே பழசு. புதிதாக எந்த செய்தியும் இல்லை. தி தவெக முதலிடத்துல இருக்கிறதாகவும் ஒவ்வொரு வீட்லையும் விஜய் இருக்கிறதாகவும் அவங்க எல்லாம் தங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையை எடுத்துட்டு தேர்தலில் வந்து வாக்களிப்பார்கள், விஜய் ஜார்ஜ் கோட்டைக்கு அனுப்புவார்கள் அப்படின்னு எல்லாம் அவர் பேசுறாரு. அது வந்து இரண்டு விதம். ஒண்ணு, யதார்த்தமான சூழலை தெரிந்து கொள்ளாமல் கற்பனையில அதீத நம்பிக்கையில அவர் செயல்படுவதாக இருக்கும். ஆனா அவருடைய பேச்சிலேயே சொல்றாரு, இது அதிக அதீத நம்பிக்கைன்னு நினைக்காதீங்க, இதுதான் கள யதார்த்தம் அப்படின்னு அவரே சொல்றாரு. ஆஹ் அப்படின்னா கள யதார்த்தம் இதுதான் அப்படிங்கிறத அவங்க வந்து நம்ப வைத்திருக்கிறார்கள், அவர் நம்புகிறார் அப்படின்னு அர்த்தம். கருத்து கணிப்புகளுக்கு எதிராக கடுமையான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அது கருத்து கணிப்புகள் இல்ல, கடுப்பாளர்களுடைய கணிப்பு அப்படின்னு சொல்றாரு. ரைட்டு, எல்லா கருத்து கணிப்புகளும் முறையாக அறிவியல் ரீதியாக செய்யப்படுபவை அல்ல.
லாபிஸ்டுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அரசியல் சூழல்ல சில கருத்து கணிப்புகள் வந்து முடிவுகளை முன்கூட்டியே முடிவு செய்து விட்டு நடத்தக்கூடியதாகவும் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். கடந்த காலத்திலையும் பார்த்திருக்கிறோம். இது கிரெடிபிலிட்டி ஆஃப் the institution, அந்த கருத்து கணிப்பை எடுக்கக்கூடிய அமைப்பினுடைய கிரெடிபிலிட்டி முக்கியமானதாக இருக்குது. இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும், எங்கு நோக்கிலும் அதிமுகவுக்கு ஆதரவான அலை வீசுகிறது அப்படின்லாம் சொல்லக்கூடியவர்கள் கடந்த காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலின் போது என்ன சொன்னார்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டப்பேரவை தேர்தலின் போது என்ன சொன்னார்கள், பத்தொன்பது மக்களவை தேர்தலின் போது என்ன சொன்னார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒரு வரலாற்றை திருப்பி பார்த்தோம் என்றால் இவங்களுடைய கிரெடிபிலிட்டி என்னங்கிறது நமக்கு வெட்ட வெளிச்சமாகிவிடும். அவங்க விருப்பத்தை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள் அப்படின்னு புரிந்து கொள்ளலாம் முதல் பாயிண்டா. அல்லது அவர்களுடைய எஜமானர்கள் அல்லது எஜமானர்கள் என்று யாராவது இருந்தால் எஜமானர்களுடைய விருப்பத்தை வெளிப்படுத்துகிறார்கள்னு அர்த்தமாகும். எஜமானர்கள்னு யாரும் இல்லை, சொந்த விருப்பமும் அது இல்லை அப்படின்னா ஏதேனும் ஒப்பந்தங்களின் அடிப்படையில, கான்ட்ராக்டுகளின் அடிப்படையில, ஏதேனும் சலுகைகள் காரணமாக இந்த முடி இப்படி ஒன்றை எடுத்து கொடுக்கிற ஒப்பந்தம் காரணமாக அவங்க அதை செய்யறாங்கன்னு பார்க்கலாம். அது இதையும் தாண்டி கடைசியாக ஒரு சில நபர்கள் எடுக்கிறாங்க. அது சில சமயங்கள்ல முடிவுகளை ஒட்டி வருது, அல்லது அவங்க சாம்பிள் மாதிரிகளை எங்கு தேர்வு செய்கிறார்கள் அப்படிங்கிறத பொறுத்து அதுல வேறுபாடுகளும் வருது. அதனால டூ மச் ஆஃப் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது இல்லை, அளவுக்கு அதிகமாக இது போன்ற கருத்து கணிப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இல்லை. ஆனா ஒரு தரப்புல இருந்து இதன் மூலமாக ஒரு சில கருத்தோட்டத்தை மக்கள் மத்தியில விதைத்து விடலாம் அப்படின்னு நம்பிக்கையை வெளிப்படுத்தினாங்கன்னா, அந்த நம்பிக்கையில அந்த மாதிரி வேலைகளை செய்தாங்கன்னா அதை கவுண்டர் பண்றதுக்கான வேலைகளையே இன்னொரு தரப்பும் செய்ய வேண்டிய ஒரு சூழல் வந்துரும் அப்படிங்கிறது இதுக்குள்ள உள்ளூர இருக்கக்கூடிய ஒரு நிலை. அந்த நிலையையும் நம்ம கருத்தில் கொண்டுதான் எல்லா விஷயங்களையும் பார்த்து பார்த்து கொண்டு நம்ம எம்பவர் பண்ணிக்கணும்னா ரெண்டையுமே ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டோட நீங்க பாக்குறது தான் நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது போக அவர் அவர் விஜய் பேசும்போது நேற்று என்னென்னலாம் சொன்னாரு அப்படின்னு பார்த்தா, அதை பற்றியெல்லாம் பேசணுமா வேண்டாமாங்கிறது முதல்ல ஒரு கேள்வி. ஏன்னா அவரை டோட்டலா புறக்கணியுங்கள், அவரை டோட்டலா இக்னோர் பண்ணுங்க, அவர் பேசியதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்ல வேண்டியது இல்லை அப்படின்னு ஒரு சில நண்பர்கள் சொல்றாங்க. வேற ஒரு சில நண்பர்கள் விஜயை குறைத்து மதிப்பிடாதீர்கள், அவர்கள் மக்களிடத்துல இருக்கக்கூடிய அவர் மீதான ஈர்ப்பை ஈர்ப்பிலிருந்து இளைஞர்களை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு எல்லாருக்கும் தான் இருக்கு, அதனால அதுல உள்ளான கருத்துக்கள்ல இருக்கக்கூடிய ஹாலோனஸ், உள்ளீடற்ற தன்மையை வெளிப்படுத்தி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க.
எப்படி எப்படி பார்த்தாலும் மீடியாவுக்கு அது வந்து ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு டிராக்ஷன் இருக்கு, டிராக்ஷன் ஃபாலோ பண்றவங்க இருக்கிறாங்க. அவர் அவருடைய என்ன பேசியிருக்கிறார் என்று பார்ப்பதற்கு மக்கள் மத்தியில ஒரு ஆர்வம் இருக்குது. அவருக்கு அது வாக்குகளாக கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது அவர் இது வரைக்கும் மெய்ப்பிக்கவில்லைங்கிறதுனால அது தனியாக மெய்ப்பிக்கப்படாத ஒரு தலைமையாகவே அவர் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா கூட்டத்தை அவர் காட்டுறாரு, அவர் வருவதை பார்ப்பதற்கு மக்கள் இருக்கிறாங்க. அது வெறும் சினிமா பாப்புலாரிட்டிக்காக வரக்கூடிய கூட்டமா இல்ல அரசியல் ரீதியாக அவர் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய கூட்டமாங்கிறத அனைவரும் அறிந்து கொள்ளும் நாள் வர்ற வரைக்கும் அதை முழுக்க புறக்கணிக்கவும் முடியாது, முழுக்க கொண்டாடவும் முடியாதுங்கிறது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது. அதனால அவருங்க என்ன சொன்னாங்கிறத பத்தி நம்ம பேசித்தான் ஆகணும். கருத்து கருத்து கணிப்புகளுக்கு கண்டனம் சொல்றாரு, அது வந்து புரிந்து கொள்ளக்கூடியது. ஏன்னா அவர் ஆட்சியில் அமைவு அமர்வார் அப்படின்னு சொல்லாத எல்லா கருத்து கணிப்புகளையும் அவங்க வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால அப்படிதான் சொல்லுவாங்க. நம்ம இதை பேசிட்டு இருக்கும் போதே முதலமைச்சர் அண்ணா சதுக்கத்திற்குள்ள வந்துட்டாரு, அண்ணா நினைவிடத்துக்கு வந்துட்டாரு, அண்ணா நினைவிடத்துல அவர் வந்து மரியாதையை செய்கிறார், அப்படியே கலைஞர் நினைவிடத்திலையும் மரியாதை செய்கிறார் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. செய்திகளிலையும் அதை அதை பார்க்க முடியுது. அந்த செய்திகளை பகிர்ந்து கொள்கிறேன். இது போன்ற நிகழ்வுகள் வந்து எதனால திரும்பவும் இதை இப்ப சுட்டி காட்ட வேண்டியது இருக்குதுன்னா, நேற்று விஜய் பேசும்போது ரொம்ப கொச்சையாக பவள விழா பாப்பா அப்படின்னு திமுகவை பற்றி பேசுகிறார். இதே மாதிரிதான் அந்த முப்பெரும் விழாவையும் ஒரு ஒரு சொல்லை பயன்படுத்தி நக்கலாக கரூர்ல பேசினாரு. அதெல்லாம் ஒரு புவர் டேஸ்ட்ல ரொம்ப மலினமான அரசியலாக இருக்கு. தங்களுடைய அரசியல் முதிர்ச்சி என்ன அப்படிங்கிறத இது போன்ற சொற்களின் மூலமாக அவர் வெளிப்படுத்துகிறார்னு தான் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. அது கொஞ்சம் கூட மரியாதை இல்லாத, அதாவது எதிரிகளாகவே அவர் நினைச்சாலும் எதிரிகளுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும்ல, அந்த மரியாதையெல்லாம் கொடுக்காம சகட்டு மேனிக்கு கண்டபடி பேசுவது அப்படிங்கிற ஒரு பண்பை வைத்திருக்கிறாரு. அதை இப்படி சொன்னோம்னா ஆஹ் அவங்களெல்லாம் கதற விட்டாரு பாத்தீங்களா அப்படின்னு மகிழ்ச்சி அடையக்கூடிய இன்னொரு மலினமான உணர்வுகள் கொண்ட மனிதர்களாக அவங்க இருக்கிறாங்கிறதையும் பார்க்க முடியுது. இதனால வந்து அரசியல் களத்துல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அல்லது வீழ்ச்சி, அங்கு நடக்கக்கூடிய உரையாடலுக்கு பதிலாக வேறு என்னென்னலாம் மாறி மாறுகிறது மாறுகிறது அது அரசியல் ஆர்வத்தோடு வரக்கூடிய இளைஞர்கள் மத்தியில என்ன விதமான புரிதல் வருகிறது போன்ற பல்வேறு விளைவுகளையும் சேர்த்துதான் இதுல பார்க்க வேண்டியது இருக்கு. பலர் வந்து அதை பற்றி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியை தீவிரமாக எதிர்க்கக்கூடியவர்கள் கூட பாஜகவை விட மிக மோசமான செக்மெண்டாக இந்த செக்மெண்ட் வளர்ந்து வருகிறது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. சிலர் வந்து அதை வெளிப்படையாக சொல்லக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். அதனால பெருந்தொற்று பரவுகிறது அப்படின்னா அதற்கு தடுப்பு பணிகளை செய்து கொண்டுதான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து பேசித்தான் ஆகணும். பவள விழா பாப்பா முப்பெரும் விழா கொண்டாடுவதில் அதற்கு பின்னால ஹிஸ்டாரிக்கலா என்ன காரணங்கள் இருக்கு, அதை வந்து ரொம்ப கொச்சையாக பேசுறது எவ்வளவு தூரம் சரியானது, அப்படிலாம் பேசக்கூடியவர்கள் தங்களுடைய வழிகாட்டிகளாக கொள்கை தலைவர்களாக பெரியாரையோ அண்ணாவையோ முன்னிறுத்துவது எவ்வளவு போலித்தனமானது. அது அது ஒரு நடிப்பாக எப்படி அதை பயன்படுத்துகிறார்கள். திரையில் நடித்தது போதாது என்று வாழ்க்கையிலும் நடிக்கிறார்கள் அப்படிங்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து புரிந்து கொள்ளலாம். இந்த டிஸ்கனெக்ட் பிட்வீன் அவங்க பேசுறது பேசுறதும் அவங்க அவங்கள ஒரு அரசியல் நில கட்சியாக நிலைநிறுத்துவதற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கும் தலைவர் அந்த கட்சியினுடைய தலைவர் பேசக்கூடிய பேச்சுக்கும் இடையில உண்டான தொடர்பற்ற தன்மை, டிஸ்கனெக்ட், அல்லது அவர்கள் அந்த இரண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய இட்டு நிரப்பப்பட முடியாத இடைவெளி, எப்படி வேண்டுமானாலும் அதை சொல்லுவோம் சொல்லலாம். அப்படி அதையெல்லாம் சேர்த்து தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு அந்த பேச்சுல. அதனால ஒரு திரை நட்சத்திரமாக அவர் மேல ஒரு அன்பு, மரியாதை, அவருடைய திரைப்படங்கள் நமக்கு எல்லாருக்கும் பெரும்பாலான மனிதர்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்டா கொடுக்குது அப்படின்னு வரக்கூடிய நல்ல உணர்வு கூட அவர் அரசியல் பேச பேச அந்த மரியாதையை குறைக்க செய்கிறது. இவ்வளவு எடுத்தெறிந்து பேசுகின்ற ஒரு மனிதராக அரசியல் கட்சி தலைவர் இருப்பதை பொது தமிழ்நாட்டு மக்கள் விரும்ப மாட்டார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா அவங்க தவறான இடங்கள்ல இருந்தே பாடம் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எடுத்தெறிந்து பேசுகின்ற, யாரையும் மதிக்காமல் ஆணவமாக நடந்து கொள்கின்ற, கடந்த காலங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகமோ பொது உடைமை இயக்கங்களோ அம்பேத்கரிய இயக்கங்களோ காந்தி போன்ற போரா சுதந்திர போராட்ட வீரர்களோ நேரு போன்ற India வை உரு நவீனமாக உருவாக்குவதில் மிகப்பெரிய பங்களிப்பை செய்த தலைவர்களையோ அவர்களுடைய பங்களிப்புகளையோ அவர்களுடைய கொள்கைகளையோ இழிவுபடுத்துவதன் மூலமாக தங்களுக்கு கிடைக்கக்கூடிய விளம்பர வெளிச்சத்தை தங்களுடைய செல்வாக்கு என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அதுதான் அதுல பெரிய கோளாறு. அப்படி நினைச்சு யாராவது இவங்களுக்கு முன்னால அரசியல் செய்தவங்க இருப்பாங்கல்ல, ஒரு இருவர் இருக்கிறாங்கல்ல, அவங்கள ஃபாலோ பண்றாங்க, அவர்களுக்கு கிடைத்த வெற்றி தங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ அந்த லெகசியில இருக்கக்கூடியவர்கள் யாரையும் இருந்தாங்கன்னா அவங்களை முற்றிலுமாக நிராகரிக்கிறார். நேற்று பேசும்போது அது வெளிப்படுகிறது, நீங்க பார்த்திருப்பீங்க. தவைக்கா இருக்கு, அதுக்கு எதிராக திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் இருக்கு, மிக பெருந்தன்மையாக அதற்கான அங்கீகாரத்தை கொடுக்கிறார். அதற்கப்புறம் பாஜக தலைமையில மற்றும் பலர் அப்படின்னு சொல்றாரு. அது அதிமுகவை பேரு பேரே சொல்லாம பாஜக தலைமையில ஒரு அணி, அதுல மற்றும் பலர் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அது அது என்ன பொருள்? அதாவது களத்திலேயே இல்லாதவர்களை பற்றி நாங்கள் பேசுவதில்லை அப்படின்னு கடந்த காலத்துல பேசினார்ல, அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இதுவும் இருக்கு. அப்படின்னா களத்திலேயே இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்றவங்கன்னா எம்ஜிஆருடைய கட்சியில இப்ப நிலைமை எப்படி இருக்குன்னு பேசியதனுடைய தொடர்ச்சியாகத்தான் பேசுறாரு. எதுவுமே புதிய செய்தி இல்லைன்னு அதனாலதான் சொல்றேன். அதனால ஏற்கனவே நாம முன்னால பேசிய போது என்ன பேசினோமோ அதே விஷயங்களை திரும்பவும் பேச வேண்டியது இருக்கு. அதிமுகவை ரொம்ப குறைத்து மதிப்பிடுகிறார், அதிமுகவை இழிவுபடுத்துகிறார், திமுகவை எதிர்க்கக்கூடிய வலிமை தவெகவுக்கு மட்டுமே இருக்கிறது என்று சொல்வதன் மூலமாக அதிமுகவை களத்திலிருந்து அப்புறப்படுத்துகிறார், மக்கள் மனசிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறார், அதற்கான பிரச்சாரமாக இதை முன்னெடுக்கிறார். AIADMK பழைய மாதிரி இருக்கா, இல்ல ஒரு இருபத்தைந்து சதவீதத்துக்கு மேல வாக்குகளை பெறக்கூடிய கட்சியாக இருக்குதா, முப்பது சதவீதம் பெறக்கூடிய கட்சியாக இருக்குதா அப்படின்னு பார்த்தா இல்ல, அந்த நிலைமையிலிருந்து சரிந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் உண்மைதான். ஆனா உதயநிதி, துணை முதலமைச்சர் உதயநிதி சொன்னதை போல பலவீனமான நிலையில இருந்தாலும் இன்னும் களத்துல வந்து நமக்கு போட்டியாக AIADMK தான் இருக்கு அப்படின்னு சொன்னதையும் இங்க கருத்தில் கொள்ள வேண்டியது இருக்குது. பலவீனமாக இருக்கிறாங்களா AIADMK? ஆமா. ஆனா விஜய் வந்து டோட்டலா புறக்கணிச்சிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல இருக்காங்களான்னு பார்த்தா அப்படி இருக்காங்களாங்கிறது தெரியல. அது ஒருவேளை இந்த தேர்தலில் தெரியக்கூடும். விஜயினுடைய ரோல் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதன் மூலமாக என்ன முடிவுகள் வருதோ அதுல இருந்து தான் பேச முடியும். அதை இப்போதே ஊகம் செய்வது சரியாக இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு கட்சிக்குள்ள பூசல்கள் இருக்கு இருந்தது, தொடர் தோல்விகள் இருந்தது. மீண்டு எழுவதற்கான பெரும் முயற்சியாக அவர் வந்து இதை எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலை பார்க்கிறார். அதனாலதான் இருக்கக்கூடிய வாய்ப்பையும் நழுவ விடாம பாரதிய ஜனதா கட்சியோட நிற்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய அதிகாரத்தை வெளிப்படுத்தும் பல்வேறு விஷயங்களுக்கும் ஜால்ரா தட்டும் விதமாக பேசுகிறார், அல்லது அவர்களுடைய மதவாத குரலையே அப்படியே எதிரொலிக்கிறார். அது எல்லாமே பாஜகவுக்கு இருக்கக்கூடிய வாக்குகளை தங்களுக்கு டிரான்ஸ்பர் பண்றதுக்கு இதெல்லாம் உதவி செய்யும்னு நினைச்சு செய்யறாரு. ஆனா அந்த வாக்குகள் எல்லாம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினோரு சதவீதம் பெற்ற வாக்குகள் அப்படின்னு இருக்குல்ல, அது எல்லாமே கூட அவர்களுக்கு இப்போது இருக்கிறதா? விஜய் வந்ததுக்கு பிறகு அவங்கள ஒரு பெரும் பகுதியினர் வந்து திமுகவை எதிர்ப்பதுல ரொம்ப சாலிடாக விஜய் தான் இருக்காருங்கிற நம்பிக்கையில விஜய் பக்கம் போயிட்டாங்களா அப்படிங்கிறது எல்லாமே டெஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கு, சோதித்து பார்க்க வேண்டியது இருக்கு. அது அந்த அது தேர்தல் முடிவுல தான் நம்ம பார்க்க முடியும். அது வரைக்கும் இவர் என்ன பேசுறாருங்கிறத தான் பார்க்க வேண்டியது இருக்கு. அவர் வந்து அதிமுகவையும் பெயரளவுல AIADMK தலைமையிலான கூட்டணி என்று அழைக்கப்படுகின்ற, உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சி தலைமையில இயங்குகின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியை மூன்றாவது இடத்துக்கு தள்ளுவதற்கு விஜய் முயற்சி செய்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. அதனாலதான் AIADMK மீதான விமர்சனங்களுக்கு உடனடியாக செல்லூர் ராஜு உள்ளிட்ட பலர் வந்து கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க.
ஓரிரு நிமிடங்கள் டான்ஸ் ஆடுனா அந்த டான்ஸை வந்து கடைசி வரைக்கும் டான்ஸ் ஆடிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு வயிறறிந்து சாபம் விடுவதை போல பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் பேசுறாரு. இது எல்லாமே ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்குது. இந்த சூழல்ல AIADMK AIADMK ஒவ்வொரு கிராமத்திலையும் கிளை இருக்குது, பூத் லெவல்ல எல்லா எல்லா ஊர்லயும் எல்லா பூத்லயும் ஆட்கள் இருக்காங்க போன்ற பல்வேறு விஷயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா வாக்குகளை இழந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பக்கம், இன்னொரு பக்க உண்மையையும் விஜய் பிரதிநிதித்துவப்படுத்துகிறாரா அப்படிங்கிற கேள்வி வந்து அதுக்குள்ள வருது. அதை ரிசல்ட்ல தான் பார்ப்போம். இதுல திரும்பவும் அந்த தூய சக்தி தீய சக்தி அப்படின்னு சினிமா வில்லனுக்கு எதிராக கதாநாயகன், குட் வர்சஸ் ஈவில் அப்படின்னு கதை களன் அமைப்பது போல, திரைக்கதை எழுதுவது போல ஒரு நேரட்டிவ, ஒரு கருத்தோட்டத்தை மக்கள் மத்தியில விதைப்பதற்கு மீண்டும் மீண்டும் விஜய் முயல்கிறார். அவரை வீட்டை விட்டு வெளியில வா, வந்து மக்களை சந்திச்சு சந்தித்து பேசு அப்படின்னு அழைக்கிறாங்க அப்படின்னு அதை அவர் ரொம்ப சந்தோஷமாக சொல்றாரு. வீட்டை விட்டு எல்லாரும் வெளியில வருவாங்க, ஏன் நீங்க கூப்பிட்டோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு எல்லா விஜய்களும் வெளியில வருவாங்க. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயே ஒரு விஜய் இருக்காரு, அவர் வந்து ஓட்டர்ஸ் ஐடியை எடுத்துட்டு வந்து ஓட்டு போடுவாரு, இந்த விஜய் ஆட்சி அமைப்பாரு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியாக அந்த சந்த இதை சொல்றாரு. அது உண்மையிலேயே அவர் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதா அல்லது விசிலிங் இன் தி டார்க் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, இருளை கண்டு பயப்படுகிறவர்கள் பாட்டை பாட்டு பாடிக்கிட்டே போறது பயத்தை போக்குவதற்காக பாட்டு தைரியமாக இருப்பது போல நடித்து கொண்டே போவது அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு பேச்சா அப்படிங்கிறது எல்லாமே பார்க்க வேண்டியது இருக்கு. அப்படிலாம் ஒவ்வொரு நிகழ்வையும் சேர்த்து பார்த்தோம்னா அவங்க பயம் பயத்தின் ஊடாக இந்த பாட்டு பாடிட்டு போறதை போலதான் இந்த நக்கலும் கேலியும் கிண்டலுமாக கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டல அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு பேச்சாகத்தான் விஜயனுடைய பேச்சு இருக்குது. இதுக்கப்புறம் இன்னொரு செய்தியாக ராகுல் காந்தி நாடாளுமன்றத்துல அவர் பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்ட செய்தி ஒண்ணு இருக்கு. அது நேற்று பார்த்திருப்பீங்க, செய்திகள்லையும் படிச்சிருப்பீங்க. அது தொடர்பாக கூடுதல் விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும். அதுல கேரவனுடைய கட்டுரை அவர் படிக்க முயற்சி செய்ததோ அல்லது நரவேன் அவருடைய இராணுவ தளபதியினுடைய வார்த்தைகளை எக்ஸ்ட்ராக்ட்ல அவருடைய புத்தகத்துல உண்டான எக்ஸ்ட்ராக்டை வாசிக்க முயற்சி செய்ததையோ பாஜக அனுமதிக்கவில்லை. அதை கொண்டு வந்து கோட் பண்றத பேரவை தலைவரும் மக்களவை தலைவரும் அனுமதிக்கவில்லை. ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது நிமிடங்களுக்கு ஒரு பெரும் போராட்டமாக இருந்த நாடாளுமன்ற நிகழ்வுகள் ராகுல் காந்தியை பேச அனுமதிக்காமலேயே ஒத்தி வைக்கப்பட்டது அப்படிங்கிற லெவலோட அது இருக்கு. இன்று திரும்ப அது தொடருமா என்னங்கிறத பார்க்கணும். அது விரிவாக பேச வேண்டிய செய்தி தான். ஆனா அதை நான் இன்று மாலையோ நாளையோ பார்க்கலாம், முயற்சி செய்யலாம்னு நினைக்கிறேன். நட வேறு செய்திகளை பொறுத்து அதை சேர்த்துக் கொள்ளலாம் அப்படின்னு. ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். ரொம்ப நன்றி, வணக்கம்.